ஸ்ரீராமாயணத்துல பார்த்தோம்னா சீதா பிராட்டி ராவணன் கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க. சாது தர்மம் அபேட்ச அபேட்சைஷ்வ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது சாது தர்மத்தை அபேட்சை அபேட்சை பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாது தர்மம் அபேட்சஸ்வ அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படின்னா சாது தர்மத்தை என்ன பண்ணு, சாது சாது விரதம் சர, சாதுக்களுடைய தர்மத்தை அபேட்சை அப்படின்னா எதிர்பார்த்து அந்த சாது தர்மத்தை கடைபிடிக்க முயற்சி பண்ணு. அந்த சாதுக்கள் எந்த வழியில போறாங்களோ அந்த வழியை பின்பற்ற முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ராவணன் எப்படி இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ராவணனுக்கு தெரியாத வேத சாஸ்திரம் கிடையாது. அவனுக்கு நித்திய அக்னிஹோத்திரியா இருந்தான். அவன் அக்னி அக்னிஹோத்திரம் அந்த யஜ்யம் பண்ணா அப்படின்னா அக்னி பகவானே மயங்கி போயிடுவாராம். அப்படி என்ன பண்ணுவான் அப்படின்னா யஜ்யம் பண்ணுவானாம். சோ அப்படி அவனுடைய மந்திர உச்சாரணமா இருந்தாலும் சரி, அவனுடைய விதானமா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட விஷயத்தையும் எப்படிப்பட்ட யஜ்யத்தையும் அவ்வளவு நேர்த்தியாக செய்ய ஆரம்பிப்பான். சோ அப்படிப்பட்ட ராவணன் அதே போல வேத அத்தியனம் பண்ணியிருக்கான், முழு வேதத்தையும் படிச்சிருக்கான். அதே போல என்ன பண்றான் அப்படின்னா பெரிய ராட்சச சமூகத்தை வச்சு பாதுகாத்துட்டு இருக்கான். எல்லா ராட்சசர்களையும் அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டான், அவங்களுடைய பிரஜைகள் நல்லா பாத்துக்கிறான். அதே போல ராஜதர்மம் அப்படின்னு பார்த்தோம்னா அவன் என்ன பண்றான், தேவர்களோட சண்டை போட்டு தேவர்களையே தோற்கடித்து தேவர்களுடைய ராஜ்யத்தை எடுத்துக்கிட்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். சோ அதனால இது நம்ம தப்புன்னு சொல்லிட முடியாது. ஏன்? ஏன்னா அது ராஜதர்மம். ராஜாக்கள் என்ன பண்றாங்க, யார் ஒருத்தருக்கு பலம் இருக்கோ அவங்க என்ன பண்றாங்க, பலம் இல்லாதவர்களை கைப்பற்றி ஆட்சி பண்றாங்க அப்படிங்கிற ராஜதர்மமா இருக்கிறதுனால அந்த ராஜதர்மத்தை என்ன பண்றான், சரியா பண்ணிட்டு இருக்கான். சரி, பக்தி இல்லையா அப்படின்னா பக்தி இருக்கு. எங்க இருக்கு? சிவபக்தி அப்படிங்கிறது இருக்கு. அவங்க கிட்ட எல்லாமே இருக்கு. அவன் நினைச்சிட்டு இருந்தான், நம்ம தர்மம் பண்றோம், தர்மம் நம்மளை காப்பாத்துன்னு நினைச்சிட்டு இருந்தானோ எனக்கு தெரியல. தர்மோ ரக்ஷதி ரக்ஷதா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி தர்மம் என்ன காப்பாத்தும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தானான்னு தெரியல. அவன் நினைச்சிட்டு இருக்கா, நான் எப்படிப்பட்ட தப்பு பண்ணாலும் என்ன தர்மம் காப்பாத்துன்னு நினைச்சு நான் தர்மம் பண்ணிட்டு இருக்கேன். பட் இந்த தர்மம் எல்லாம் உயர்ந்த தர்மம் இல்லப்பா. அங்க சீதா சொல்றது சாது தர்மத்தை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ற. மற்ற தர்மங்கள் எல்லாமே தற்காலிகமானது, மற்ற தர்மங்கள் எதுவுமே நமக்கு உயர்ந்த பலனை கொடுக்காது. உயர்ந்த பலன் அப்படின்னா இறுதியில கிடைக்கக்கூடிய அந்த மோட்ச பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை கொடுக்க போறது கிடையாது, பகவானை பெற்றுக் கொடுக்க போறது கிடையாது. சாது தர்மம் அபேட்ச அபேட்சஸ்வ சாது சாது விரதம் சர, அதனால சாதுக்களை போல வாழ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றேன். சோ அப்படி இந்த கலியுகத்துல ஒருத்தர் என்னதான் தர்ம முதல்ல வந்து தர்மத்தை செய்யறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு நல்ல மனிதனாக வாழ்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம இன்னும் சாதாரண தர்மத்தை சொல்லி கொடுத்து அந்த சாதாரண தர்மத்தை அவன் கரெக்டா கடைபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவன் கொஞ்சம் கொஞ்சமா அதுல முன்னேறி அவன் வந்து பாகவத தர்மம் வர்றது அப்படிங்கிறது அசாத்தியமான விஷயமா இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது இந்த கலியுகத்துல நேரடியா என்ன பண்றாங்க அப்படின்னா பக்தி விஷயங்களை நேரடியா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சுகதேவ கோஸ்வாமியினுடைய ஒரு அற்புதமான பிரார்த்தனையை பார்த்தோம். அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வர்ணாசிரம தர்மத்துக்கு உட்பட்டவர்களுக்கு சாஸ்திரமானது செல்லுபடியா இருக்கும். சாஸ்திர விதிமுறைகள் யாருக்கு செல்லுபடியா அப்படின்னா வர்ணாசிரம தர்மத்துல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு சாஸ்திர விதிகள் கூறப்பட்டிருக்கு. வர்ணாசிரம தர்மத்துக்கு அப்பாற்பட்டு இருக்காங்க இல்லையா, ஹீனாந்திர புலிந்த புல்கஷா அப்படின்னு சொல்ற மாதிரி வர்ணாசிரமத்திற்கும் மீறி இருக்கக்கூடிய பாஷண்டிகளா இருந்தாலும் சரி, இல்ல வந்து மிலேச்சர்களா இருந்தாலும் சரி, யவ்வனர்களா இருந்தாலும் சரி, ஆந்திரா புலிந்த புல்கஷா அப்படின்னு சொல்லக்கூடிய வர்ணாசிரமத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ரொம்ப தாழ்ந்த மனிதர்கள், அவங்க எப்படி உஜ்ஜீவனம் அடையிறது, அவங்க எப்படி உத்தாரணம் அடையிறது அப்படின்ற கேள்வி கேட்கும் பொழுது இது அபாசிரய ஆசிரயாக அப்படின்னு சொல்லி சொல்றோம். யார் ஒருத்தன் பகவானை ஆசிரியம் அடைந்திருக்கானோ அப்படிப்பட்ட பக்தர்களுடைய ஆசிரியத்தினால மட்டும்தான் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான மக்களும் ரொம்ப உயர்ந்த கதியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா அவங்களுக்கு சக்தி கிடையாது. அவங்களாக முன் வந்து பக்தி விஷயத்தை கடைபிடித்து இல்ல சாஸ்திர விஷயங்களை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு மேல வரணும் அப்படின்ற அந்த சக்தி அவங்களுக்கு கிடையாது, அந்த ஒரு மன உறு உறுதியும் கிடையாது. சோ அப்ப என்ன பண்ணும், அவங்களுக்கு பக்தர்களுடைய கருணை அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஒரு வழியா இருக்கு. அதனால இந்த கலியுகத்துல நிறைய பக்தர்கள் தோன்றுறாங்க.